Naseema T V நேயர்களுக்காக உலக புத்தக தினத்தை முன்னிட்டு பெண்ணால் முடியும் என்ற கட்டுரை தொகுப்பிலிருந்து எழுத்தாளர் ஆர். சூடாமணி பற்றிய கட்டுரை உங்களுக்காக வாசிக்கப் போகிறேன். போராட்டங்கள் நடத்தவில்லை, உண்ணாவிரதம் இருக்கவில்லை, சிறைக்கு செல்லவில்லை. ஆனாலும் ஒரு பெண்ணால் சத்தமில்லாமல் சாதிக்க முடியும் என்பதற்கு இந்த கட்டுரை நாயகியின் வாழ்க்கை சிறந்த உதாரணம். பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் ராகவன் ஐ சி எஸ் அதிகாரியாக வேலை பார்த்து வந்தார். மனைவி கனகவல்லி மற்றும் தன் இரண்டு மகள்களோடு நிறைவாக வாழ்ந்து வந்தார். சென்னை புரசைவாக்கத்தில் இருந்தது வீடு. காம்பவுண்ட் தாண்டியவுடன் உள்ளே ஒரு பெரிய நாகலிங்க மரம், பழைய பாணி கட்டிடம். கனகவல்லிக்கு ஓவியத்திலும் சிற்பக்கலையிலும் மிகுந்த ஈடுபாடு. ராகவன் கனகவல்லி தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி மூன்றாவதாக ஒரு பெண் குழந்தை பிறந்தது. மகளுக்கு சூடாமணி என்று பெயர் வைத்தார்கள். அதற்கு பின் ஒரு ஆண் குழந்தை. வசதியான குடும்பம். குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து வந்தார்கள். சூடாமணியை சூடி என்று வீட்டில் உள்ள அனைவரும் அழைப்பது வழக்கம். கோபம் என்றாலும் சூடி, கொஞ்ச வேண்டும் என்றாலும் சூடி. ஓடி விளையாடிக் கொண்டிருந்த சூடிக்கு திடீரென்று அம்மை போட்டுவிட்டது. சாதாரண அம்மை இல்லை, பெரிய அம்மை. பிழைப்பது கடினம் என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். சாவின் விளிம்பு வரை சென்று திரும்பினார் சூடாமணி. அதற்கு பின் அவரால் பள்ளி செல்ல முடியவில்லை. வந்த அம்மை சும்மா போகவில்லை. அவர் வளர்ச்சியை பாதியாக விட்டு சென்றிருந்தது. தன் மகளின் பலவீனமான நிலையை பார்த்து ராகவனும் கனகவல்லியும் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். வீட்டிலே ஆசிரியர்களை வரவழைத்து ஆங்கிலம், தமிழ், சமஸ்கிருதம் சொல்லித் தருகிறார்கள். கனகவல்லி ஓவியத்தை சொல்லிக் கொடுக்கிறார். சூடாமணியின் சரீரம் வளர மறுத்ததே தவிர அவர் மனமும் மூளையும் மொழியில் சிறப்பாக செழுமை பெற்று வளர்ந்தது. வீட்டிலிருந்தாலும் வாசிப்பில் அவர் கவனம் முழுவதுமாக இருந்தது. வீட்டுக்குள் இருந்த சூடாமணிக்கு வாசிப்பானது வெளியுலகத்தை அறிமுகப்படுத்தி கொண்டிருந்தது. குடும்பத்தில் பாட்டி ரங்கநாயகி, சகோதரி ருக்மணி பார்த்தசாரதி ஆகியோரும் எழுத்தாளர்கள். எழுத்தாளர்கள் சூழ வாழ்ந்தவர் சூடாமணி. அவர் பாட்டி ரங்கநாயகியின் நாவலை அவர் இறப்புக்கு பின் சூடாமணி பிரசுரம் செய்தார். முழுநேர வாசிப்பு அவரை இயல்பாக எழுத வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதல் எழுத ஆரம்பித்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில்தான் அவரது முதல் சிறுகதையான காவேரி வெளிவந்தது. கலைமகள் வெள்ளி விழா பரிசையும் வென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பல பெண் எழுத்தாளர்கள் கலைமகள் மூலம் எழுத வந்திருந்தார்கள்.
குகப்பிரியா, அனுத்தமா, சி ஆர் ராஜம்மா, சரஸ்வதி ராமநாதன் என பல குறிப்பிடத்தக்க எழுத்தாளர்கள் உருவானார்கள். வணிக எழுத்து, பெண் எழுத்து என்று பெண்கள் பெரும்பான்மையாக எழுதிய காலம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பல பெண் எழுத்தாளர்கள் கலைமகள் மூலம் எழுத வந்திருந்தார்கள். குகப்பிரியா, அனுத்தமா, சி ஆர் ராஜம்மா, சரஸ்வதி ராமநாதன் என பல குறிப்பிடத்தக்க எழுத்தாளர்கள் உருவானார்கள். வணிக எழுத்து, பெண் எழுத்து என்று பெண்கள் பெரும்பான்மையாக எழுதிய காலம் அது. இந்துமதி, சிவசங்கரி, ரமணி சந்திரன் என்று நீண்ட பட்டியலில் இருக்கிறது. அம்பை போன்ற இலக்கியவாதிகளும் தங்கள் கதைகளை கலைமகளிலிருந்து தொடங்கினர். மரபு மீறல்கள்தான் பெண்ணுரிமை என்று இல்லாமல் குடும்ப கட்டமைப்புக்குள் நின்று எந்த தியாகத்தையும் செய்யும் கதாபாத்திரங்களை சூடாமணி படைத்தார். டாக்டர் அம்மா அறை, காவேரி, அந்நியர்கள், இணைப்பறவை போன்ற கதைகள் எக்காலத்து வாசகர் மனதிற்கும் நெருக்கமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. சூடாமணியின் எழுத்து குடும்பம், பெண்ணியம் என்று நிற்காமல் உளவியல் சார்ந்தும் இருந்தது. இன்று எதற்கெடுத்தாலும் கவுன்சிலிங், திருமணத்திற்கு முன், திருமணத்துக்கு பின், கல்லூரி போனதற்கு முன் என்று தொட்டதற்கெல்லாம் மனநல ஆலோசகரை தேடி செல்கிறோம். இவற்றுக்கெல்லாம் ஒரே தீர்வாக சூடாமணியின் கதைகள் இருப்பது அவர் எழுத்துக்கான தனித்துவம். வீட்டுக்குள் அடங்கி இயல்பான வாழ்க்கை வாழவில்லை என்றாலும் அவர் எழுத்தில் என்றும் ஏமாற்றத்தையோ விரக்தியையோ வெளிப்படுத்தியதில்லை. அவருக்குள் மானிடத்தின் மீது அளப்பரியா பரிவும் அக்கறையும் இருந்ததே அதற்கு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எழுத வந்தவர் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை எழுத்துக்கு முழுதாக ஒப்பு கொடுத்தார். சாதாரண வாக்கியங்கள், அதிரடி இல்லாத திருப்பங்கள், சீரான எழுத்து, பழைய பாணிதான் இருந்தாலும் கதாபாத்திரங்களை செதுக்கும் விதமும் வாசகனின் கையை பிடித்துக்கொண்டு சரியான நேரத்தில் கதையோடு விட்டு விலகிவிடும் மாயாஜாலமும் அவருக்கு தெரிந்திருந்தது. கலைமகள், சுதேசிமித்திரன், கணையாழி, கல்கி, தினமணி கதிர், அமுதசுரபி போன்ற இதழ்களில் அவர் சிறு கதைகள் தொடர்ந்து பிரசுரம் ஆகியிருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் பத்திரிகையாளர்களே அவரை அழைத்து கதை கேட்டிருக்கிறார்கள். ஆரம்ப நிலை எழுத்தாளர்களோ அனுபவமிக்க எழுத்தாளர்களோ தங்கள் கதையை பிரசுரம் செய்யவில்லை என்றால் இதழாளர்களை கேள்விகளால் துளைத்து விடுவது எந்த காலத்திலும் நடந்து வருகிறது. ஆனால் தான் எழுத வந்த காலம் முதல் கடைசி காலம் வரை சூடாமணி ஒரே மாதிரியாக இருந்தார். சூடாமணியின் கதை பத்திரிகைகளுக்கு வரும் நாள்களில் இதழ் ஆசிரியர்கள் கொண்டாடி தீர்த்து விடுவார்கள். அதற்கு கதை ஒரு முக்கிய காரணம் என்றாலும் அவரது பண்பு அதைவிட நெகிழ்ச்சியை தருவதாக இருந்தது. ஒவ்வொரு முறையும் கதையை அனுப்பும் போதும் உரையில் முத்தான எழுத்துக்களால் பெறுபவர் விலாசம் எழுதியிருக்கும். கவரை திறந்து கதையை படிப்பதற்கு முன் அவர் எழுதிய கடிதத்தை ஆசிரியர்கள் படிப்பார்கள். அன்புள்ள ஆசிரியருக்கு வணக்கம். சிறுகதை கேட்டு இரு வாரங்கள் முன்பு நீங்கள் அனுப்பிய கடிதம் கிடைக்கப் பெற்றேன். இத்துடன் ஒரு கதை இணைத்திருக்கிறேன். பிரசுரிக்க இயலாது என்று கருதுவீர்களானால் திருப்பி அனுப்பிவிடலாம். உடன் போதிய தபால் தலை ஒட்டப்பட்ட கவர் உள்ளது. தங்கள் அன்புள்ள சூடாமணி. பல சிறந்த பத்திரிகையாளர்கள், ஆசிரியர்கள், உதவி ஆசிரியர்கள் சூடாமணியின் இந்த பண்பை பற்றி சிலாகித்திருக்கிறார்கள். கல்கியில் ஆசிரியராக பணிபுரிந்த காலத்தில் எழுத்தாளர் ப. ராகவன் சூடாமணியிடம் கதையை கேட்பதும் அதை அவர் அனுப்பி வைப்பதும் வழக்கமாக இருந்திருக்கிறது.
பிடித்திருந்தால் பிரசுரம் செய்யவும் என்று கடிதமும் ஸ்டாம்ப் ஒட்டிய கவரை கதையோடு அவர் அனுப்புவதும் என்றும் நின்றதில்லை. ஒருமுறை சூடாமணியை அழைத்த ப. ராகவன், இதுவரை உங்கள் கதையை நாங்கள் பிரசுரிக்காமல் இருந்ததில்லை. நாங்கள் தானே உங்களிடம் கதை கேட்டு வாங்குகிறோம். அப்புறம் எதற்கு அந்த கவரை ஒவ்வொரு முறையும் அனுப்புறீங்க? கதை கேட்டுவிட்டோம் என்பதற்காக எப்படி இருந்தாலும் பிரசுரிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லையே. நானும் சாதாரண கதைகள் எழுதக்கூடும் அல்லவா? அப்படி நடந்தால் நீங்கள் திருப்பி அனுப்ப வசதியாக இருக்கவே அதை அனுப்புகிறேன் என்று முடித்து கொண்டார். ப. ராகவன் மட்டுமில்லை, எழுத்தாளர் திருப்பூர் கிருஷ்ணன் மற்றும் கல்கி சீதாரவி போன்ற பலர் சூடாமணியின் இந்த பண்பை பற்றி பல இடங்களில் பேசியிருக்கிறார்கள். இலக்கிய கூட்டங்கள் என்றாலே பல கலவரங்கள், பல அக்கப்போர்கள். ஆனால் எந்த கூட்டத்திற்கும் சூடாமணி சென்றதில்லை, மேடைகள் ஏறி பேசியதில்லை. அவர் எழுத்துக்கள் மூலம் மட்டுமே தன்னை உலகத்திற்கு அறிமுகப்படுத்திக் கொண்டார். தன்னை எங்கும் முன்னிலைப்படுத்திக் கொள்ளாத எழுத்தாளர் ஒருவர் இருந்தார் என்றால் சூடாமணிக்கே அந்த சிறப்பு சேரும். அவர் அங்கீகாரங்களை பற்றியோ விருதுகள் பற்றியோ யோசித்து கதை எழுதியவர் அல்ல. மனங்களின் ஓட்டத்தையும் மனச்சிக்கல்களையும் வாசகனுக்கு எழுத்து மூலம் கடத்தினார். பெண்களை பற்றி மட்டுமில்லாமல் மாற்றுத்திறனாளிகளின் மன ஓட்டம், குழந்தைகளின் மனவியல் பற்றி தன் கதைகளின் கதாபாத்திரம் மூலம் புது பாய்ச்சலை தந்தார். ஆர். சூடாமணியை உளவியல் எழுத்தாளர் என்றே உறுதியாக சொல்லிவிடலாம். ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியவர். சில நாவல்களையும் நாடகங்களையும் எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் மனதுக்கு இனியவள் என்ற நாவலுக்கு கலைமகள் ஸ்ரீ நாராயண சுவாமி ஐயர் விருது கிடைத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இருவர் கண்டனர் என்ற நாடகம் ஆனந்த விகடன் நாடகப் போட்டியில் இரண்டாம் பரிசு வென்றிருக்கிறது. இலக்கிய சிந்தனை ஆண்டு விருதை தமது நான்காவது ஆசிரமம் என்ற சிறுகதைக்காக பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்னில் வெளியான ஆர். சூடாமணி கதைகள் என்ற சிறுகதை தொகுப்புக்கு தமிழ் வளர்ச்சித்துறை சிறந்த சிறுகதை படைப்புக்கான பரிசு வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் கலைஞர் பொற்கிழி விருது வென்றிருக்கிறார். அவரது படைப்புகள் ஆங்கிலம் மட்டுமின்றி கன்னடம், இந்தி, குஜராத்தி, மலையாளம் போன்ற பல மொழிகளில் மொழி மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. சூடாமணி ராகவன் என்ற பெயரில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை ஆங்கிலத்திலும் எழுதியுள்ளார். எழுத்தில் பரிவையும் அன்பையும் மட்டும் விதைக்கவில்லை. அவர் செயல்களும் சொல்லும் எழுத்தும் ஒரே நேர்கோட்டில் இருந்தன. தன் சகோதரிகள் இறந்த பின் பிரிட்டிஷ் சாயலில் இருந்த பெரிய வீட்டில் தனியாக வாழ்ந்து வந்தார். உடல் நலம் மூப்பின் காரணமாக மேலும் நலிவடைந்து கொண்டிருந்தது. நூற்றுக்கணக்கான கதைகளை எழுதியவரின் விரல்கள் வலுவிழந்து போனது. உணவை ஊட்டிவிடவும் யாரோ ஒரு பணியாளின் தயவு வேண்டியிருந்தது. அப்பொழுது கண் தெரியாதவர்களுக்கு கதைகளை வாசித்து சாரீரம் மூலம் தொண்டாற்றினார். தான் இருக்கும்போதே தன்னிடம் இருந்த பூர்வீக சொத்தில் பல தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடை வழங்கியுள்ளார். அவர் எப்பொழுதும் தன் வாழ்க்கையை பற்றியோ தன்னை சுற்றியிருக்கும் மனிதர்கள் பற்றியோ குறை சொன்னது இல்லை. வாழ்க்கையை அதன் போக்கில் எடுத்துக்கொண்டு அதில் குறையில்லாத வாழ்க்கையை வாழ்ந்தார்.
அவர் ஒவ்வொரு நாளும் குளித்து முடித்து வெள்ளை சேலையை உடுத்தி நாளை தொடங்குவார். ஹாலில் இருக்கும் வெள்ளை புடவை உடுத்திய சரஸ்வதி முன் சில நிமிடங்கள் தியானம், வாசிப்பு, எழுத்து. மாலை நேரங்களில் அவர் காரில் கடற்கரைக்கு போவது வழக்கம். ஆனால் ஒருபோதும் மணலில் இறங்கியதில்லை. கார் கண்ணாடியை கீழே இறக்கி வைத்துக்கொண்டு அங்கிருக்கும் மனிதர்களை பார்ப்பார். முக்கியமாக குழந்தைகள் விளையாடுவதை ரசிப்பார். மீண்டும் வீட்டுக்கு வந்து விடுவார். இதை தவிர்த்து அவர் வேறு எங்கும் வெளியே சென்றதில்லை. இலக்கிய உலகில் கூட மிகச் சிலர் மட்டுமே அவரை நேரில் பார்க்கும் வரம் பெற்றார்கள். மற்றவர்களுக்கு எல்லாம் கதையுடன் அனுப்பி வைக்கும் படம் மட்டுமே. பத்திரிகையின் ஆசிரியர்களுக்கு தொலைபேசியில் பேசும் பாக்கியம் கிட்டியது. தன் வாழ்நாளின் இறுதி கட்டத்தில் இதுவரை எந்த எழுத்தாளரும் செய்யாத ஒரு மகத்தான செயலை செய்தார் சூடாமணி. அந்த செயல் காரணமாக எண்ணற்றோர் மனங்களில் அவரது மதிப்பு மிக பெரிய அளவில் உயர்ந்தது. அவர் எழுதி வைத்த உயிலின்படி ஏறக்குறைய பதினோரு கோடிக்கும் மேற்பட்ட அவரது சொத்து முழுவதும் தொண்டு நிறுவனங்களுக்கு சென்று சேர்ந்தது. சூடாமணியின் அன்பை பெற்ற எழுத்தாளர் கே பாரதி சூடாமணியின் விருப்பப்படி அவரது பெயரில் இயங்கும் நினைவு அறக்கட்டளையின் அறங்காவலராக இயங்கலானார். அவர்தான் தன் கணவரான நீதிபதி சந்துரு அவர்களின் உதவியோடு சூடாமணியின் உயிலை செயல்படுத்தியவர். எந்தெந்த நிறுவனங்களுக்கு தொகை வழங்கப்பட வேண்டும் என்பதையும் சூடாமணியே தேர்வு செய்து உயிலில் குறிப்பிட்டிருந்தார். அந்த சேவை நிறுவனங்களின் செயல்பாட்டை நெடுநாள் கவனித்தும் நம்பகமானவர்களிடம் விசாரித்தறிந்தும் அவற்றை அவர் தேர்வு செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை ராமகிருஷ்ணன் மிஷன் மாணவர் இல்லம், ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மடம் தர்ம மருத்துவமனை, சென்னை தரமணியில் இயங்கும் வாலண்டரி ஹெல்த் சர்வீஸ் நிறுவனம் இவை மூன்றுக்கும் தலா மூன்று கோடி ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டது. தவிர இன்னும் நம்பிக்கைக்குரிய பல தொண்டு நிறுவனங்களுக்கு சில பல லட்சங்கள் நன்கொடையாக தரப்பட்டன. சூடாமணி கொடுத்த நன்கொடை தொகை மாணவர்களின் கல்விக்கும் தொழுநோயாளிகளின் மருத்துவத்திற்கும் நவீன வசதிகள் கொண்ட அறுவை சிகிச்சை அறை கட்டி அதன் மூலம் பலர் பயன்பெறுவதற்கு வழி செய்தது. நாட்டிலேயே தன் சொத்து முழுவதையும் சேவை நிறுவனங்களுக்கு சேருமாறு உயில் எழுதி வைத்த ஒரே எழுத்தாளர் சூடாமணி. அவர் இறப்பிற்கு பின் அவர் வரைந்த ஓவியங்கள் கிடைத்தன. அதை எழுத்தாளர் கே பாரதி ஓவிய காட்சியாக வைத்தார். தன் மனதை உயர்ந்த சிந்தனைகளால் மேம்படுத்திக் கொள்ள விரும்பும் வாசகர்களுக்காக சூடாமணியின் பேரிலக்கியம் காத்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.